வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது பத்தொம்போது. உன் கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என் என்றுங்க பழஞ்சொல் புதுக்குமெமச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போங்கேள் எங்கொங்கை நின்னள் பரலார் தோள் சேரர் சேரற்க எங்கை உனக்கல்லார் தெப்பணியும் செய்யற்க கங்குழல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கே பரிசே யமக்கெங்கோணல் குதியேல் எங்கெழிலன் ஞாயிரம் எமக்கெலோர் எம்பாவாய். எங்கள் அனைவருக்கும் தலைவனே, உன்னுடைய கையில் இருக்கும் குழந்தை உனக்கே அடைக்கலமாகும் என்று பலகாலமாக வழங்கி வருகின்ற உன்னுடைய பழமொழியை புதுப்பிக்கிறோம் என்று அஞ்சிக்கொண்டே உன்னிடம் ஒன்று நாங்கள் சொல்வோம், கேட்பாயாக.
எம் கொங்கைகள் உன்னுடைய அன்பர்கள் அல்லாதவர்களினுடைய தோள்களை சேராது இருக்கட்டும். அதாவது என்னுடைய மார்பானதுன்னு அர்த்தம் அந்த இடத்துல. எம்முடைய கரங்கள் சிவபெருமானே உனக்கன்றி மற்றொருவருக்கு எந்த பணியும் செய்யாமல் இருக்கட்டும். இரவும் பகலும் என்னுடைய விழிகளானது உன்னையன்றி வேறொரு பொருளை காணாமல் இருக்கட்டும். இந்த உலகில் இவ்விதமான எங்களுடைய வேண்டுகோளை நீ நிறைவேற்றி தந்தாயே ஆனால் சூரியன் எத்திசையில் உதித்தால் எங்களுக்கு என்ன என்று சிவபெருமானை நோக்கி Maanickavachagar Peruman பதிகம் பாடினார். சுபமஸ்து ததாஸ்து.